வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரிகத்தில் சர்வ வசியம் செய்யும் அஞ்சனமை செய்யும் ரகசியம். சர்வவசியம். சர்வ வசியம்னா அனைத்துமே நமக்கு கட்டுப்பட்டு ஒருவருடைய சொல்படி கேட்டு மற்றவர்களை நடத்தி செல்வதற்குண்டான வசியம் செய்வது தான் சர்வவசியம். சர்வவசியம்னா அவ்வளவுதானா என்ற கேள்வி வரும். ஒரு குடும்பத்தில் ஆணுக்கு பெண் அடங்காமல், பெண்ணுக்கு ஆண் அடங்காமல், பிள்ளைகளுடைய பேச்சையும் கேட்காம, பெற்றோருடைய பேச்சை பிள்ளைகள் கேட்காம, இல்லை செய்கிற தொழில், இப்போ வந்து நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னாக்கா அந்த வியாபாரத்தில் உங்கள் கூட வந்து 2 பேர் 3 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை ஒரு தொழில் செய்கிறீங்க, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஆட்களை வந்து அதிகமாக வச்சுக்கிட்டு வேலை செய்கிறவங்க ஒரு கம்பெனியாக இருந்தால் கூட சரி, அதில் வந்து பல வகையான பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய மனிதர்கள் இருப்பாங்க. நல்லதுன்னு ஒன்று இருந்தால் கெட்டதுன்னு ஒன்று இருக்கும், நன்மைன்னு ஒன்று இருந்தால் தீமைன்னு ஒன்று இருக்கும். இது மாந்திரிக ரகசியத்தில் சர்வ வசிய அஞ்சனமை செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்குது. இதை எப்போவுமே இந்த அஞ்சன மையை பயன்படுத்துகிறவங்க உடனுக்குடனாக பெண் வசியம் கிடைக்குமா ஆண் வசியம் கிடைக்குமான்னு கேட்டுறக்கூடாது. இது சர்வ வசியம் சொல்லலாம், சகல வசியம்னு சொல்லலாம். வசியம் என்றது வந்து தனவசியம், அதுக்கப்புறம் குடும்ப வசியம், இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் இதிலே சேர்ந்தால் கூட ஒரு தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். நாம் ஒன்று செய்கிறோம், அது ஒன்று நடக்குது, பிரச்சனை மேலே பிரச்சனை வருது, எதிரியாக மாறுறாங்க, துரோகிகளாக இருக்காங்க, கடுமையான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வருது. இப்படியெல்லாம் மனக்குறை இருக்குது இல்லையா? தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த சர்வ வசியத்துக்குள்ளே எல்லாமே கட்டுப்படும்.
இந்த சர்வ வசிய மை செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது. வசியம் செய்யணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டாவே அதுக்கு மூலிகை வசியன்றது எந்த பாதிப்பும் கொடுக்காது. தன்னையும் கெடுக்காது, தன்னை சார்ந்தவங்களையும் கெடுக்காது. ஆனால் சில தவறான மூலிகைகளை எடுத்து அதில் வசியம் செய்தால் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களுக்கும் பாதிப்பும், அதை பயன்படுத்துகிற உங்களுக்கும் சில பாதிப்புகள், ஏன் பல பாதிப்புகளை கொடுத்துரும். அப்படி இந்த வசிய அஞ்சன மை செய்வது நாட்கள் இருக்குது. முதல்ல மூலிகைகள். இந்த மூலிகையை எடுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா முதலில் உங்களுக்கு மூலிகைகள் எடுக்கக்கூடிய மூலிகை மந்திரம் தெரியணும். மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம் தெரியணும். நீங்கள் எந்த மாந்திரிகத்தை பயன்படுத்தினாலும் பரவாயில்ல, இந்த மை இருந்தால், இப்போ நீங்கள் மாந்திரிக தொழிலே செய்கிறவங்களாக இருந்தால் கூட உங்களுக்கு ஜனவசியம் இல்லாமல் இருக்கலாம். ஜனவசியம் இருந்தால் தானே தனவசியம் இருக்கும். வாக்கு பலிதம் இருந்தால் தானே ஜனவசியம் ஆகுவாங்க. அப்படி ஜனவசியமும் இருந்து தனவசியமும் இருந்து தொழில் வசியம் இருந்து அது நடத்தி கொடுத்தா தான் அது ராஜவசியம், சர்வவசியம். ராஜவசியத்துக்கு இன்னொரு மை இருக்குது, அது இன்னொரு பதிவில் போடுறேன். அப்படி இருக்கும்போது இந்த சர்வவசியம் செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு சில மூலிகை வேர்களை எடுக்கணும். அதுக்கு உண்டான மூலிகை சாப நிவர்த்தி, மந்திர சாப நிவர்த்தி, எந்திர சாப நிவர்த்தி, இதெல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா? மந்திர சாப நிவர்த்தின்றது ஒவ்வொரு முறையும் நீங்கள் மாந்திரிகத்தை பயன்படுத்தும் போது மந்திரத்தை சொல்லணும்னு கேட்டிங்கனாக்கா, ஓம் மந்திர ராஜய வித்மஹே மகா மந்திரய தீமஹே தன்னோ மந்திர பிரசோதயத்தென்ற மந்திரத்தை சொல்லணும். ஓம் என்ற இடத்தை சேர்த்துக்கிட்டு எந்திரங்களை சுத்திகரிக்கும் போது ஓம் எந்திர ராஜய வித்மஹே மகா எந்திரய தீமஹே தன்னோ எந்திர பிரசோதயத்தென்ற மந்திரங்களை சொல்லணும். இந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் அது ஒவ்வொன்று ஒவ்வொன்று செஞ்சுக்கிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த மந்திர சாபம் விலகி, எந்திர சாபம் விலகி உங்களுக்கு அந்த மூலிகைகள் வசப்படும். அதுக்கு கன்னி நூல் காப்பு கட்டி ஆணி வேறு அறுபடாமல் பூஜை செய்து அதை நீங்கள் பிடிக்கிட்டு வந்து நீங்கள் உங்களுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கலாம். எப்பவுமே மூலிகைகளை எடுத்தால் வெயிலில் வெயில் சூரியனுடைய கதிர்வீச்சுக்கள் மூலிகை மீது படாத நேரத்தில் அந்த மூலிகை எடுக்கணும்.
அதே மூலிகை வந்து உங்களுக்கு நிழலில் வந்து காய வைக்கணும். காஞ்சதுக்கு பிறகு பச்சை கற்பூரம் முதல் கொண்டு இருந்து பூங்கற்பூரத்தை போட்டு தர்ப புல்லை போட்டு அதை எரிக்கணும். அதை எரித்து சாம்பலாக்கி அஞ்சனா தேவியினுடைய உதவியோடு அஞ்சனா தேவியினுடைய மந்திரங்களை சொல்லி அந்த அஞ்சனா கல்லை வாங்கிட்டு வந்து கல்வத்தில் போட்டு சுத்தமாக அதை வந்து அரைச்சி 3 சாமம் 2 சாமம் 4 சாமம்னு அரைக்கணும். அரைக்கிற நாள் வந்து வெள்ளிக்கிழமை பௌர்ணமி, பௌர்ணமியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அமாவாசை, வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை, இந்த நல்ல நாட்களில் வந்து பயன்படுத்தி அமிர்த யோகத்தில் செய்து இதை பயன்படுத்தணும். உங்களுக்கு மந்திரங்கள் ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருக்கேன், அதை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு வந்து நீங்கள் எடுக்க வேண்டிய மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா முதலில் சென்னாய் உருவி ஆணி வேறு அறுபடாமல் எடுக்கணும். ரெண்டாவது வந்து கேட்டிங்கன்னாக்கா மிளகு சாரணை. மிளகு சாரணை வேறு எடுக்கும்போது வடக்கு திசையாக இருக்கக்கூடியதை எடுக்கணும். ஆலமரத்து புல்லுருவியை எடுக்கணும். அது வந்து சுத்தமாக எடுத்துட்டு வந்து அந்த இலையை கூட விடாமல் இடித்து அதனுடைய சாறை எடுத்துக்கணும். அதனுடைய தொக்கை நல்லபடியாக காய வச்சு அதையும் நீங்கள் மையாக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் காளான் இருக்குது பார்த்தீங்களா? காளான் இடி காலத்தில் மழை காலத்தில் இடி விழும்போது அந்த காளான் வரும். அந்த காளானை வந்து எடுத்துக்கலாம். அதுவும் உங்களுக்கு நல்ல மை செய்கிறதுக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வெள்ளைச்சாரணை, வெள்ளை எருக்கள், வெள்ளைச்சாரணை வந்து அது சாம்பூலன்னாக்கா முழுசாக எடுத்துக்கணும். வெள்ளை எருக்கன்னாக்கா வடக்கு திசை கிழக்கு திசை போகக்கூடிய வேரை எடுத்துக்கணும். அதுக்கு கன்னி நூல் காப்பு கட்டணும். சரிங்களா? அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா கையான் தகரை வேர் எடுக்கணும். அதுக்கப்புறம் வெள்ளருக்கன் வேர் அதனுடைய சாம்பலை எடுத்துக்கலாம், அதுவும் சொல்லியிருக்கேன். வெள்ளை விஷ்ணு கிராந்தி, இதுதான் என் முக்கியமானது. வெள்ளை விஷ்ணு கிராந்தி, விஷ்ணு கிராந்தி வந்து நிறைய கிடைக்கும். வெள்ளை விஷ்ணு கிராந்தி கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து சர்வவசின்றதுக்காக இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துக்கிட்டு இது கூட வந்து புணுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா முக்கூடல், இதோடு சேர்த்து வாசனை திரவியங்கள் வேறு என்ன இருக்குன்னு பார்த்து சேர்த்து இது எல்லாமே ஒரு பதப்படுத்தி வச்சுக்கிட்டு அஞ்சனா தேவியை மனசில் நினச்சிக்கிட்டு வாழ்வு புத்திரனை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை வந்து அரைக்க ஆரம்பிக்கணும். இதுக்கு வந்து உங்களுக்கு நான் மந்திரத்தை ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அந்த அஞ்சனா தேவியினுடைய மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி, அதுவும் இல்லாத இதுவும் இல்லாத ஒரு மந்திரத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஓம் ரீம் ஐம் மன்மத மோகன ராஜய வசிய வசிய சர்வ வசின வசிய வசினிய வசிய ஓம் மன்மதாய ஓம் சர்வாய ஓம் பத்தினியாய ஓம் நமச்சிவாய ஓம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அந்த மையை அரைச்சி இதை பதப்படுத்துகிற இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இடம் அத்தி மரத்தினுடைய அடியில், ஆலமரத்தினுடைய வேர் பகுதியில், நல்ல நம்ம உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அந்த இடத்து கோயிலுக்கு அடியில் வந்து 48 நாள் புதைச்சி வச்சுருந்து அதுக்கப்புறம் இந்த மையை கொண்டு வந்து இதே மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான மையை நீங்கள் சர்வவசிய மையை நீங்களும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இதை புருவத்தில் தான் வைக்கணும். ஆணாக இருந்தால் வலது பக்க புருவத்தில் வைக்கணும், பெண்ணாக இருந்தால் இடது பக்க புருவத்தில் வைக்கலாம். உள்ளங்கை உள்ளங்காலில் வைக்கிறதும் பழக்கம் உண்டு. இந்த மையை நீங்கள் அரைச்சி பயன்படுத்தி 48 நாள் ஒரு மண்டலம் கழித்து எடுத்து உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜனவசியம் தனவசியம் சர்வவசியம் செய்துக்கலாம். ராஜவசியத்துக்குன்னு தனியாக இருக்குது, நான் அதை போட்டுக்கிட்டு வரேன். ராஜவசியம் இருக்குது, விலங்கு வசியம் இருக்குது, அதுக்கு சர்வ வசியம் இருக்குது, ஜலவசியம் இருக்குது, பல வசியங்கள் இருக்குது. பேய் பிசாசுங்களை வந்து வசியம் பண்ணுறதுங்கிறது அதெல்லாம் போயிட்டு யார் பண்ண போகிறாங்க? இருக்கிறத நான் போட்டுக்கிட்டு வர்றேன், தெரிஞ்சதை சொல்கிறேன், கேட்டு பயன்பெறுங்க. இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.